பஞ்சமியில் நாயகியே சரணம் அம்மா, மன சஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா. வாராய் என்றாலே வருபவளாம் வாராகி, தாராய் என கேளாமல் தருபவளாம் தாயாகி. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இப்ப வந்து நான் எந்த சாமியை பத்தி சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சப்த கன்னிமார்கள் இருக்காங்க இல்லையா, சப்த கன்னிமார்கள்ல ஐந்தாவது நாயகி தான் பஞ்சமியோட தாய் வாராகி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாராகியை பத்தி வந்து இது இன்னைக்கு நேற்று இல்லை, இது வந்து அந்த காலத்திலிருந்தே அரசர்கள் எல்லாருமே வந்து வழிபட்டு வந்திருக்காங்க. நம்ம வந்து செவி வழியில கேட்டிருப்போம். தஞ்சாவூர்ல ராஜராஜ சோழனும் வந்து அந்த கட்டுமான பணி நிறைவடையாமல் இருக்கும்போது பஞ்சமி நாயகி அந்த வாராகி அம்மனை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த கோவில் நிறைவு பெற்றதாக சொல்வாங்க. அதனால தஞ்சாவூர் கோவிலையும் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வாராகி அம்மன் வந்து முன்னாடியே இருப்பாங்க. அது மாதிரி வந்து இப்போ அங்கங்க தான் இருக்கும் வாராகி அம்மனோட கோவில் வந்து ரொம்ப குறிப்பிட்டு எண்ணிடலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்ப வந்து நிறைய பேர் வந்து இப்ப வாராகி அம்மனை வந்து வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. துர்க்கை அம்மன், மகிஷாசுரமர்த்தின்லாம் கும்பிடுற மாதிரி இப்ப வாராகி அம்மனுக்கு தனி கோவில் நிறைய இடத்துல இருக்கு. அது மாதிரி வந்து இப்ப திருப்பூர்ல, நம்ம ஊர் திருப்பூர்லயும் வந்து வாராகி அம்மன் கோவில் வந்து தனியாக மிக அற்புதமான மகிஷாசுரமர்த்தினி வாராகி அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம திருப்பூர்ல காங்கேயம் ரோடு இருக்கு இல்லைங்களா, காங்கேயம் ரோடுல இருந்து நல்லூர் தாண்டி நாச்சிப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல நீங்க இறங்குனீங்கன்னா அங்கேருந்து உள்ள நேரா வரணும். வந்தீங்கன்னா ராயல் பார்க் தாண்டி டாலர் சிட்டி அப்படின்னு இருக்கு. அந்த டாலர் சிட்டில உள்ள வந்தீங்கனாலே உங்களுக்கு லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு டேங்க் இருக்கும். டேங்க்குக்கு உள்ள நுழைஞ்சிங்கன்னா உங்களுக்கு எங்க பார்த்தாலுமே உங்க ஃபிளக்ஸ் வச்சிருக்காங்க. அந்த இடத்துலதான் இருக்கு. ரொம்ப அற்புதமான சுவாமி. இன்னைக்கு வந்து நம்ம இந்த வாராகி அம்மனுடைய அபிடேகம், அலங்காரம், தீபாரதனை எல்லாமே பார்க்கலாம். இந்த பதிவை பார்க்கிற அனைவரும் இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி நாள்ல நம்ம இந்த பதிவை வந்து நான் பதிவு செய்கிறேன். இதை கண்டுகளிக்கும் அனைவரும் இந்த மாதம் வரும் பஞ்சமி அன்னைக்கு வாய்ப்புள்ள அனைவரும் இங்க நேரில் வந்து தரிசித்து நல்ல உக்கிரமான சுவாமி, நீங்க வேண்டி நினைத்ததெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அனைவரும் வந்து இந்த பஞ்சமி நாயகியை தரிசித்து வாழ்வில் வளம் பெறலாம் என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
அப்புறம் இதுல இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கு அபிஷேகம் பண்ணுவோம் இல்லைங்களா? அபிஷேகம் பண்ணும்போது நம்ம எல்லா கோவில்லயும் அந்த நம்மளோட காசு குடுப்போம் இல்லைங்களா? அந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணி, அந்த காசு வந்து நம்மகிட்ட திருப்பி குடுப்பாங்க. அத நம்ம கொண்டு போய் வீட்ல வைக்கும்போது நம்மளோட பஞ்சம் தீரும். அது போக பஞ்சமிக்கு வந்து எல்லாருமே இந்த தேங்காயில, பூசணிக்காயில இதுலலாம் விளக்கேத்துவாங்கல்ல, அந்த மாரி விளக்கேத்தும்போதும் நம்மளோட பிரச்சனை தீரும். அது போக இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கும் சாமிக்கு எப்படி புது சேலை தான். அந்த சேலைய வந்து மொத பஞ்சமிக்கு கட்டின சேலைய அடுத்த பஞ்சமி அன்னைக்கு அங்க யார் யார் வந்திருக்காங்களோ அவங்களோட பெயரெல்லாம் எழுதி குலுக்கல் போட்டு அதுல யாருக்கு அந்த சேலை வருதோ அவங்களுக்கு குடுத்தர்றாங்க. அவங்க வந்து விருப்பப்பட்டு என்ன பணம் குடுக்குறாங்களோ அதை வாங்கிக்கிறாங்க. இது ரொம்ப சிறப்பாக ஒவ்வொரு மாதமும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
பார்க்கலாம். இந்த முறை வந்து உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பஞ்சமி அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேல இந்த கோவிலுக்கு வர்றவங்களுக்கு இந்த வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். என்னென்ன சுவாமி வச்சிருக்காங்கன்னா, சனி பகவான், காலபைரவர், அப்புறம் வந்து ராகு கேது, அப்புறம் சிவபெருமானுடைய பெயர் வந்து ஜலகண்டேஸ்வரர், அதுக்கப்புறம் வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மன் வந்து மகிஷாசுரமர்த்தினி வாராகி. சிவாய் நம. இந்த வாயில் கூட பாருங்க எப்படி வச்சிருக்காங்கன்னு. துர்க்கை அம்மன் எருமை வாகனத்துல, நாகர், ராகு கேது ரொம்ப சிறப்பா. பிரத்யங்கரா, பிரத்யங்கரா தேவி.
வாராய் என்றாலே வருபவலாம் வாராகி, தாராய் என கேளாமல் தருபவலாம் தாயாகி. பஞ்சமி நாளிலே பூஜைகள் செய்வதால் நெஞ்சம் குளிர்ந்திடுவாள் வாராகி. பஞ்சமி நாளிலே பூஜைகள் செய்வதால் நெஞ்சம் குளிர்ந்திடுவாள் வாராகி. பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா, மன சஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா. பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா, மன சஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா. மன சஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா. வாராய் என்றாலே வருபவலாம் வாராகி, தாராய் என கேளாமல் தருபவலாம் தாயாகி. இழுப்பனை ஊற்றியே விளக்கினை ஏற்றினாள், இழுப்பனை ஊற்றியே விளக்கினை ஏற்றினாள். களிப்புடன் ஏற்று நம் எதிர்ப்புகள் நீக்குவாள், களிப்புடன் ஏற்று நம் எதிர்ப்புகள் நீக்குவாள். காரியம் யாவிலும் உடன் வருவாள், காரியம் யாவிலும் உடன் வருவாள். சீரிய வரம் தருவாள், சௌக்கியம் தந்திடுவாள், சீரிய வரம் தருவாள், சௌக்கியம் சேர்த்திடுவாள். பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா, மன சஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா. பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா, மன சஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா.
தேய்பிறை பஞ்சமி தேவியின் திருவடி, தேய்பிறை பஞ்சமி தேவியின் திருவடி, சிந்தையில் தாங்கினால் விந்தைகள் மேவுமே, சிந்தைகள் தாங்கினால் விந்தைகள் மேவுமே. அம்பிகை சேனையில் அதிபதியானவள், அம்பிகை சேனையில் அதிபதியானவள், நம்பிய பேருக்கெல்லாம் நவநிதி தருபவள், நம்பிய பேருக்கெல்லாம் நவநிதி தருபவள். பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா, மன சஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா. பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா, மன சஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா. வாராய் என்றாலே வருபவளாம் வாராகி, தாராயன கேளாமல் தருபவளாம் தாயாகி. வாராகி மாலை. இரு குழை கோமலம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர்வயிரம் திருநகை முத்து கனிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. காட்சி. தோராத வட்டம் முக்கோணம் ஷட்கோணம் துலங்கு வட்டத்து ஈரரிதழ் இட்டு ரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்து அடி பணிந்தால் வாராதிராள் அல்லவோலை ஞான வாராகியுமே. பகை தடுப்பு. மெய்ச்சிரத்தார் பணியார் மனம் காயம் மிக வெகுண்டு கைச்சிர தேந்தி புலால் நிலம் நார கடித்துதறி வச்சிர தந்த முகப்பணியால் குத்தி வாய்க்கடித்து பச்சிர தம் குடிப்பாலே வாராகி பகைஞரையே. மயக்கு. படிக்கும் பெருபுகழ் பஞ்சமி அன்பர் பகைஞர் தம்மை அடிக்கும் இரும்பு தடி கொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் குடற்கொண்டு தோள் மாலை இட்டு குழாவி மன்றில் நடிக்கும் வாராகி 14 உலகம் நடுங்கிடவே. வெற்றி ஈர்ப்பு.
நடுங்க வகையென்ப நெஞ்சினிற் புக்கவர் நன்னலரை கொடும் காளி உண்ண கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்திட்டு இடும்பார கொங்கையின் மீதே இரத்த திலகம் இடும் தொடும் கார் மனோன்மணி வாராகி நீலி தொழில் இதுவே. உச்சாடனம். வேய்குளம் மன்னதின் தோளால் வாராகிதன் மெய்யன்பரே நோய்குலம் என்ன இடும்பு செய்வார் தலை நோய் தழித்து பேய்குளம் உண்ண பலி கொண்டு போட்டு பிணக்குடரை நாய்க்குளம் கவ்வ கொடுப்பால் வாராகி என் நாரணியே. எதிர்ப்பு கட்டு. நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படிவர் இம்மேதினியோர் ஏசப்படுவர் இழுக்கும் படுவர் என் ஏழை நெஞ்சே வாச புது மலர் தேனால் வாராகியை வாழ்த்திலரே. பெருவட்சியம். வாலை புவனை திரிபுரை மூன்றும் வையகத்தில் காலையும் மாலையும் உச்சியுமாகைய காலத்துமே ஆலயம் எய்தி வாராகிதன் பாதத்தை அன்பில் உண்ணி மாலையன் தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே. பகை முடிப்பு. வருத்தி பகைத்தி என்னோடு அறியாமல் முன் வானவர்க்கா சிரித்து புறமேறி தோன்வாம பாகத்து தேவியங்கள் கருத்தில் பயிலும் வாராகி என் பஞ்சமி கண் சிவந்தாள் பருத்தி பொதிக்கிட்ட தீ பொறி காணும் பகைத்தவர்க்கே. வாக்கு வெற்றி. பாப்பட்ட செந்தமிழ் பாவன நின்மலர் பாதம் தன்னில் பூப்பட்டதும் பொறிப்பட்டதோ நின்னையே புகழ்ந்து கூப்பிட்டதுன் செவி கேட்கிலையோ அண்ட கோல மட்டும் தீப்பட்டதோ பட்டதோ நிந்தையாளர் தெரு எங்குமே. தேவி வருகை. எங்கும் எரிய கிரிகள் பொடிபட எம் பகைஞர் அங்கம் பிளந்திட விண்மண் கிழிந்திட ஆர்த்தெழுந்து பொங்கும் கடல்கள் சுவரிட சூலத்தை போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வாராகி சிவசக்தியே. ஆத்ம பூஜை. சக்தி கௌரி மகமாயி ஆயியன் சத்துருவை குத்தி இரண குடரை பிடுங்கி குழாவி நின்றே இத்திசை எங்கும் நடுங்க கிரிகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகி என் நெஞ்சகத்தே. தேவி தாபனம். நெஞ்சகம் தன்னில் நிறைந்திருக்கின்றவன் நிற்குணத்தி நஞ்சனி கண்டத்தி நாராயணிதனை நம்புதற்கு வஞ்சனை பண்ணி மதியாத பேரை வாழ்நாளை உண்ண கொஞ்சி நடந்து வருவாள் வாராகி குலதெய்வமே. மந்திர பூஜை. மதுமாமிசம் தன்னை தின்பாள் இவள் என்று மாமறையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார் அந்த அற்பர்கள் தம் கதிர்வாய் அடைத்திட உள்ளம் கழங்க கடித்தடித்து விதிர்வாளில் வெட்டி எரிவாள் வாராகி என் மெய் தெய்வமே.
வாராகி அமர்தல். ஐயும் கிளியும் என தொண்டர் போற்ற அரிய பச்சை மெய்யும் கருணை வழிந்தோடுகின்ற விழியும் மலர் கையும் பிரம்பும் கபாலமும் சூலமும் கண் எதிரே வையம் துதிக்க வருவாள் வாராகி மலர் கொடியே. வாழ்த்துதல். வருந்துணை என்று வாராகி என்றனையை வாழ்த்தி நிதம் பொருந்தும் தகைமையை பூணாதவர் புலால் உடலை பருந்தும் கழுகுவம் பூதமும் வெய்ய பிசாசுகளும் விருந்துண்ணப்பட்டு கிடப்பர் கண்டீர் உடல் வேறுபட்டே. நன்னீர் வழங்கல். வேறாக்கும் நெஞ்சும் வினையும் வெவ்வேறு வெகுண்டுடலம் கூறாக்கும் நெஞ்சத்தில் செந்நிறமான குருதி பொங்க சேராக்கும் குங்கும கொங்கையில் பூசும் திலகம் இடம் மாறாக்கும் நேமி படையால் தலை வணங்காதவர்க்கே. புனித நீர் அருந்துதல். பாடக சீரடி பஞ்சமி அன்பர் பகைமர்தமை ஓடவிட்டே கை உலக்கை கொண்டற்றி உதிரம் எல்லாம் கோடக திட்டு வடித்தெடு தூற்றி குடிக்கும் எங்கள் ஆடக கும்ப இணை கொங்கையாள் எங்கள் அம்பிகையே. மலர் வழிபாடு. தாம குழலும் குழையும் பொன் ஓழையும் தாமரை பூம் சேம கழலும் துதிக்க வந்தோர்க்கு ஜெகமதனில் வாம கரல களத்தமை ஆதி வாராகி வந்து தீமை பவத்தை கெடுத்தாண்டு கொள்வாள் சிவசக்தியே. தேவி சந்நிதானம். ஆராகிலும் நமக்கே வினை செய்யின் அவர் உடலும் கூறாகும் வாழு கிரையிடுவாள் கொன்றை வேணியரன் சீரார் மகுட தடியினை சேர்க்கும் திரிபுரையால் வாராகி வந்து குடியிருந்தாள் என்னை வாழ்விக்கவே. தேவி துதிமாலை. தரிப்பாள் கலப்பை என் அம்மை வாராகி என் சத்துருவை பொறிப்பாள் பொறியழ செந்தியில் இட்டு பொறிந்ததலை நெறிப்பாள் தலைமண்டை மூளையை தின்று பெண் எட்டுடலை உரிப்பாள் படுக்கை விரிப்பாள் சுக்காக உலர்த்துவலே. புகழ் சொற்பாமாலை. ஊராகிலும் உடன் நாடாகிலும் அவர் குற்றவரோடு யாராகிலும் நமக்காற்றுவரோ அடல் ஆழி உண்டு காரார் கருத்த உலக்கையும் உண்டு கலப்பை உண்டு வாராகி என்னும் மெய்ச்சண்ட பிரசண்ட வடிவி உண்டே. படைக்கள வாழ்த்து. உலக்கை கலப்பை ஒளிவிடு வாழ்கட காழி சங்கம் வழக்கை இடக்கையில் வைத்த வாராகி என் மாற்றலர்கள் இலக்கம் இல்லாத எழில் பெரும் சேனை எதிர்வரினும் விளக்கவல்லால் ஒரு மெல்லிதன் பாதம் விரும்புகவே. பதமலர் வாழ்த்து. தஞ்ச உன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை பிள்ளி கொடி தெய்வ சூனியம் வைத்தவரை நெஞ்சம் பிளந்து நினக்குடல் வாங்கி நெருப்பினிலிட்டு அஞ்சம் கரம் கொண்டருப்பாள் திரிபுரை ஆனந்தியே.
படை நேமி வாழ்த்து. அலைப்பட்டு நெஞ்சம் அலைந்துயிர் சோர அழகை கையால் கொலைப்பட்டுடலம் கழுகுகள் சூழ குருதி பொங்கி தலை கட்ட வையம் வேறாய் பதைப்பற்று சாவர் கண்டி நிலை பெற்ற நேமி படையால் தன்னை நினையாதவரே. அடியார் வாழ்த்து. சிந்தை தெளிந்துன்னை வாழ்த்தி பணிந்து தினம் துதித்தே அந்தி பகல் உன்னை அர்ச்சித்த பேரை அசிங்கியமாய் நிந்தனை பண்ணி மதியாத உழுத்த நினம் அருந்தி புந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகினர் பொற்கொடியே. திருப்படை வந்தனம். பொறுப்புக்கு மாறுசை ஆழியும் தோடும் பொறுப்பை வென்ற மறுப்புக்கு நேர் சொல்லும் கொங்கையுமே நீயும் வாழ்த்தும் எனது. இருப்பு கடிய மனதில் குடிகொண்டு எதிர்த்தவரை நெருப்புக்கு குழால் என கொள்வாய் வாராகிய நிற்குனியே. பதமலர் வந்தனம். தேரிட்ட நின்மலர் பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவர்க்கு வினை வருமோ நின் அடியளப்பால் மாறிட்டவர் தம்மை வாலாயுதம் கொண்டு வாட்டியிரு கூறிட்டெறிய வருவாய் வாராகி குலதெய்வமே. சித்தி வந்தனம். நரிபரியாக்கிய சம்புவின் பாகத்தை நன்னியமான் அரியன் போற்றும் அபிராமி தன்னடியார்க்கு முன்னே சரியாக நின்று தருக்கம் செய் மூடர் தலையை வெட்டி எரியாய் எரித்து விடுவாழ்வாராகி எனும் தெய்வமே. நவகோண வந்தனம். வீற்றிருப்பால் நவகோணத்திலே நம்மை வேண்டும் என்று காத்திருப்பாள் கழி வந்தனு காமல் என் கண் கழக்கம் பார்த்திருப்பாளல் எங்கே என்ற அங்குச பாசம் கையில் கோத்திருப்பாள் இவளே என்னை ஆளும் குலதெய்வமே. நிறைமங்கலம். சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரினல் தவமாறுமை என்பர் கேயிட சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி இங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுர நாயகியே. அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி இங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுர நாயகியே. நலமாக வந்தனை காக்கும் திரிபுர நாயகியே.
நமः. ஓம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினே நமः ருந்தே ருந்தினே நமः ஜம்பே ஜம்பினே நமः மோகே மோகினே நமः தம்பே தம்பினே நமः சர்வதட்டப்பதட்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்ஷத்த சச்சுர்முகதே ஜக்வத்தம்பனம் குரு குரு ஸ்ரீகிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் வாராகி தேவ்யே நமः. யோபாம் த்வம் வேத ஸ்வவாம் பிரஜாவாம் வசமான் பவதி சந்திரமா வாபாம் த்வம் ஸ்வவாம் பிரஜாவான் வசமான் பவதி ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி.
पुष्पां प्रजावान् पशुमान् भवति चन्द्रमा वा अपां भवतम् पशुमान् प्रजावान् पशुमान् भवति एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति।
மகிஷாசுரபத்னி வாராகி தேவதாப்யோ நமः. தேவதேத்மாயிலாண்டகோடி பிரம்மாண்டநாயக சதுர்வேதமவதாரயா.
अग्निमेले पुरोहितं यज्ञस्य देवमृत्विजं होतारं रत्नदातमं हरिः ओं हरिः ओम्।
ऋषेत् पूजेत् भवायवत्त वायवत्त देवो वत्सवेद प्राप्रयद शतमाय कर्मणे
प्रार्पयत श्रेष्ठितमाय कर्मणे हरिः ओं हरिः ओम्। अग्नायाय वेदये गणानां दोदादस्ति वर्गते हरिः ओं हरिः ओं।
वीरये गणानाव्यदादये नमोदादत्त परिगते तन्नो देवैरवट्टया भवन्ति वेदये योरवित्रवन्दनः।
तन्नो देवीरविष्टया संयोरविश्रवन्दनः तातो दर्शपूर्णमासव्याख्यास्यामः। कायमग्निहोत्रं कृत्वा अन्यमामृणीयं मृणीय अग्निरन्वा ददाति नगदस्योऽन्यमग्निं मृणीयति। आद्यं पुरुषमीशानं पुरुषवक्तं पुरस्कृतं प्रथमेकाक्षलं ब्रह्मा व्यक्ताव्यक्तकं सनातनम्।
निर्मे वाजस्सदः हृदये हृदयं मयि अगममुदे अमृतं ब्रह्मणे।
वा कृतये हृदयं मयि अगममृते
महिषासुरपत्नी वाराही देवताभ्यो नमः।
वरुणमलिनीमाङ्गम्।
वेदोत्तमपुष्पाञ्जलिं समर्पयामि।
சாமி பாருங்க.
அஞ்சாத வளமையும் கொஞ்சாத இளமையும் ஒரு கழுப்பினி இல்லாத உடலும் அறியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் போர் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டார் அலையாலே அருதுகிடும் ஆயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீஸ்வரர் ஒரு பாக மகளாக சுகபாணி அருள்வாமி அபிராமியே. மல்கு பொழுகுவார் சடை தேனை காவில் மொழி தேவி பாகமாகினாள் ஆனை காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் ஏனை காவல் வேண்டுவார்க்கு ஏதும் ஏதும் இல்லையே, ஏனை காவல் வேண்டுவார்க்கு ஏதும் ஏதும் இல்லையே, ஏதும் ஏதும் இல்லையே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். நான் அந்த கோவில் வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, எங்க இருக்குங்கிறது உங்களுக்கு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இங்க சிறப்பா என்ன பண்றாங்கன்னா, பஞ்சமி அன்னைக்கு வந்து அவங்க யாகம் பண்றாங்க. ஒவ்வொரு கோபூஜையில இருந்து ஆரம்பிச்சு யாகம் வந்து மிகச்சிறப்பாக செய்யறாங்க. இந்த ஒவ்வொரு விசேஷமும் சாயந்தரம் மாலை 6 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரியே அமாவாசை பூஜையும் சாயந்தரம் 6 மணிக்கு கோபூஜையோட ஆரம்பிக்கிறாங்க. வரமிளகாயில வந்து யாகம் வந்து பண்றாங்க. இது எப்படின்னா உங்களுக்கு இது திருநாகேஸ்வரத்துக்கிட்ட பண்ணுவாங்க, பிரத்யங்கரா தேவிக்கு பண்ணுவாங்க. அதே மாதிரி இங்க பண்றாங்க. நமக்கு எதிரிகள் தொல்லை, பில்லி சூன்யம், அப்புறம் வந்து நமக்கு உடம்பு அடிக்கடி முடியாம போறது, இந்த மாதிரி இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நம்ம அமாவாசனைக்கு அந்த வரமிளகாய் அந்த யாகம் பண்றதுல நம்ம பிரச்சனை எல்லாம் சரியாகும். அனைவரும் அவசியம் வந்து நேரில் வந்து இந்த திருப்பூர் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் இந்த காங்கேயம் ரோட்டு மேல இருக்கு. நான் எங்கன்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நான் இந்த வீடியோவோட முடிவுல உங்களுக்கு சரியான அட்ரஸும் அவங்க போன் நம்பரும் வந்து இதுல பதிவு செய்கிறேன். அனைவரும் வந்து பார்த்து வாராகி அம்மனின் அருளை பெற்று எல்லோரும் வளமாக வாழ என்று மறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.